இது அமெரிக்கால வீட்டில் வளர்க்குற வெண்டைக்காய் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. பார்த்தா முத்தி போன வெண்டைக்காய் மாதிரி இருக்கும். ஆனால் இது முத்தி போனது கிடையாது. இது எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தங்களோட வீட்டில் காய்ச்ச வெண்டைக்காய். இதை விடையிலையுமே பெருசாகும். இதுலேயே பிஞ்சு வெண்டைக்காவும் இருக்கு. நம்மளோட இந்த சேனல்லே நிறைய வியூஸ் போன வெண்டைக்காய் ஃப்ரை தான் இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். எனக்கு வெண்டைக்கானாலே பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி நான் ஃப்ரை பண்ணேன்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்கு வெண்டைக்காய் எல்லாத்தையுமே நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு நிறைய வெண்டைக்காய் இருந்ததுனால மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்திருக்கேன். அதில் அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் பிளாக் பெப்பர் பவுடர், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகா பொடி, அரை டீஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்த இந்த வெண்டைக்காவை அரை மணி நேரம் மேரினேட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பேன்ல ஆயில் ஊற்றிட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதும் நம்ம இந்த மேரினேட் பண்ணி வச்சிருக்கிற வெண்டைக்காவை போட்டுக்கலாம். இப்போ இந்த வெண்டைக்காவை பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் கிண்டி எடுத்தீங்கன்னா அதில் இருக்கிற வளவள கொல கொல எல்லாம் போய் அது ரொம்ப ட்ரை ஆகிடும், ஃப்ரை மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறமா உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அது மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா என்ன மாதிரி வெண்டைக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். அப்போ சரி, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா.